Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் சொல்லுக்குள் சொல் பகுதி பத்து அதுதான் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு சொல் கொடுக்கப்படும், அந்த சொல்லில் இருந்து வேறு சில புதிய சொற்கள் கண்டுபிடிக்கணும். அதுதான் இன்று நாம் பார்க்கக்கூடிய தமிழில் இருக்கக்கூடிய ஒரு சொல்விளையாட்டு அல்லது வார்த்தைவிளையாட்டு அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம் மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் அனைத்தும் நோட்டிஃபிகேஷன்ஸாகவே உங்களுக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு விடைகள் அனைத்தும் இறுதியாக கொடுக்கப்படும். கொடுக்கப்பட்டுள்ள விடைகளை தவிர வேறு ஏதேனும் விடைகள் உங்களுக்கு தெரிந்தால் அதை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பவும். வாங்க சொல்லுக்குள் சொல் பகுதி பத்து பார்க்கலாம். சொல்லுக்குள் சொல் பகுதி பத்தில் நாம் பார்க்கும் முதலாவது சொல் நெற்றிக்கண். இந்த நெற்றிக்கண் என்ற சொல்லிலிருந்து சில புதிய சொற்கள் நாம் உருவாக்க இயலும். அவ்வாறு உருவாக்கக்கூடிய சொற்கள் என்னென்ன என்பதனை கண்டுபிடியுங்கள். இங்கு அடுத்ததாக வந்து நிற்கும் சொல்லானது பாடசாலை. பாடசாலை என்ற சொல்லில் மொத்தம் நான்கு எழுத்துக்கள் உள்ளன. இந்த நான்கு எழுத்துக்களிலிருந்தும் நம்மால் வேறு சில புதிய சொற்கள் உருவாக்க இயலும். அவ்வாறு என்னென்ன சொற்கள் உருவாக்க முடியும் என்பதனை முயற்சி செய்து பாருங்கள். விடைகள் இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. நீங்கள் கண்டுபிடித்த விடைகளுடன் கொடுக்கப்பட்டுள்ள விடைகளை ஒப்பிட்டு பாருங்கள். ஏதேனும் புதிய விடைகள் தெரிந்தால் கமெண்ட் பண்ணவும். சொல்லுக்குள் சொல் பகுதி பத்தில் நாம் அடுத்ததாக பார்க்கக்கூடிய சொல் மத்தளம். இந்த மத்தளம் என்ற சொல்லில் மொத்தம் ஐந்து எழுத்துக்கள் உள்ளன. இந்த ஐந்து எழுத்துக்களிலிருந்தும் நாம் வேறு சில சொற்கள் உருவாக்க இயலும். அவற்றை கண்டுபிடியுங்கள். அதாவது என்னென்ன சொற்கள் என்பதனை முயற்சி செய்யுங்கள். விடைகள் இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. இங்கு அடுத்ததாக சுழன்று வந்து நிற்கும் சொல் சாம்பிராணி. இந்த சாம்பிராணி என்ற சொல்லிலிருந்து நாம் சில சொற்கள் உருவாக்க இயலும். அவ்வாறு என்னென்ன சொற்கள் உருவாக்க இயலும் என்பதனை முயற்சி செய்து பாருங்கள். இதற்கான விடைகள் இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. கொடுக்கப்பட்டுள்ள விடைகளை தவிர உங்களுக்கு ஏதேனும் விடைகள் தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பவும். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய சொல் குதிரை.
குதிரை என்ற சொல்லில் மூன்று எழுத்துக்கள் உள்ளன. இந்த மூன்று எழுத்துக்களிலிருந்தும் சில புதிய சொற்கள் நம்மால் உருவாக்க இயலும். அவை என்னென்ன சொற்கள் என்பதனை கண்டுபிடியுங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளுடன் கொடுக்கப்பட்டுள்ள விடைகளையும் ஒப்பிட்டு பாருங்கள். ஏதேனும் புதிய விடைகள் தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பவும். சொல்லுக்குள் சொல் பகுதி பத்தில் நாம் பார்க்கக்கூடிய இறுதியான சொல் புல்லாங்குழல். இந்த புல்லாங்குழல் என்ற சொல்லில் நாம் பல்வேறு புதிய சொற்கள் உருவாக்க இயலும். அவ்வாறு என்னென்ன சொற்கள் உருவாக்க இயலும் என்பதனை முயற்சி செய்து பாருங்கள். விடைகள் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. நீங்கள் கண்டுபிடித்த விடைகளுடன் கொடுக்கப்பட்டுள்ள விடைகளை ஒப்பிட்டு பாருங்கள். இன்று சொல்லுக்குள் சொல் பகுதி பத்தின் அனைத்து வினாக்களும் நிறைவடைந்தது. அடுத்ததாக ஒவ்வொரு வினாவிற்குமான விடைகளை பார்க்கலாம். கொடுக்கப்பட்டுள்ள விடைகள் தவிர உங்களுக்கு ஏதேனும் புதிய விடைகள் தெரிந்தால் அதனை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பவும். இதுவரையில் நாம் பகுதி பத்து சொல்லுக்குள் சொல் அதன் வினாக்கள் அனைத்தையும் பார்த்தோம். தற்பொழுது ஒவ்வொரு வினாவிற்குமான விடைகளை பார்க்கலாம். அவ்வாறு நாம் பார்த்த முதல் சொல் நெற்றிக்கண். அதற்கான விடைகள் கரி, கண், நெறி, நெற்றி. இவை போன்று சில சொற்கள் உருவாக்க இயலும். கொடுக்கப்பட்டுள்ள விடைகளை தவிர உங்களுக்கு ஏதேனும் விடைகள் தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பவும். அடுத்ததாக நாம் பார்த்த சொல் பாடசாலை. இந்த பாடசாலை என்ற சொல்லிலிருந்து நமக்கு கிடைக்கும் புதிய சொற்கள் சாலை, பாலை. கொடுக்கப்பட்டுள்ள விடைகளை தவிர உங்களுக்கு ஏதேனும் புதிதாக சொற்கள் கண்டுபிடிக்க முடிந்தால் அவற்றை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பவும். சொல்லுக்குள் சொல் பகுதி பத்தில் நாம் அடுத்ததாக பார்த்த சொல் மத்தளம். இந்த மத்தளம் என்ற சொல்லிலிருந்து நமக்கு கிடைக்கும் புதிய சொற்கள் தளம், மதம். இவை போன்று சில சொற்கள் நம்மால் உருவாக்க இயலும். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளுடன் கொடுக்கப்பட்டுள்ள இந்த விடைகளை ஒப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு ஏதேனும் விடைகள் தெரிந்தால் கமெண்ட் பண்ணவும். அடுத்ததாக நாம் பார்த்த சொல் சாம்பிராணி. சாம்பிராணி என்ற சொல்லிலிருந்து கிடைக்கும் புதிய சொற்கள் பிணி, ராணி. இவை போன்று சில சொற்கள் நம்மால் உருவாக்க இயலும். சாம்பிராணி என்ற சொல்லிலிருந்து கொடுக்கப்பட்டுள்ள விடைகளை தவிர உங்களுக்கு ஏதேனும் புதிய விடைகள் தெரிந்தால் அதனை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பவும். அடுத்ததாக நாம் பார்த்த சொல் குதிரை. குதிரை என்ற சொல்லிலிருந்து நமக்கு கிடைக்கும் வேறு சில புதிய சொற்கள் குதி, குறை, திரை. இவை போன்று உங்களுக்கு ஏதேனும் விடைகள் தெரிந்தால் அதனை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பவும். சொல்லுக்குள் சொல் பகுதி பத்தில் நாம் பார்த்த இறுதியான சொல் புல்லாங்குழல். இந்த புல்லாங்குழல் என்ற சொல்லிலிருந்து நமக்கு கிடைக்கும் வேறு சில புதிய சொற்கள் புல், குழல், குல்லா. இவை போன்று சில சொற்கள் உருவாக்க இயலும். உங்களுக்கு ஏதேனும் புதிய சொற்கள் தெரிந்தால் அதனை கமெண்ட் பண்ணவும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்று சொல்லுக்குள் சொல் பகுதி பத்து நிறைவடைந்தது. முதலாவதாக வினாக்கள் கொடுக்கப்பட்டன. அதன் பிறகு ஒவ்வொரு வினாவிற்குமான விடைகள் அனைத்தும் கொடுக்கப்பட்டன. உங்களுக்கு ஏதேனும் புதிதாக விடைகள் தெரிந்தால் அதனை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பவும். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.